Hi friends, welcome to JenTalk channel. T N P S C Group four சிலபஸில் ஒன்று ரெண்டு மூணு நாலு வரை பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது நிகழ்கலை, நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். இது வந்து நம்ம டேஃப் புக்கில் இருந்து பார்க்கலாம். இந்த டென்த்து புக்லேயும் நமக்கு இருக்குது. இது டேஃப் புக்கில் நம்ம டேஃப் புக்கில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு புக்கு செந்தமிழ் புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் என்ன அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு. இது வந்து கிளாஸ் டென்த் புக்கில் இயல் ஆறில் நமக்கு இருக்குது. என்கிட்ட கிளாஸ் டென் புக் இப்போ இல்லை, அதனால் நான் இதை வச்சு உங்களுக்கு சொல்லலான் இருக்கோம். நிகழ்கலை டாபிக் என்ன அப்படின்னா நிகழ்கலை தான் கொடுத்துருக்காங்க, நாட்டுப்புற கலைகள் தொடர்பான செய்திகள். இப்போ இதில் நிகழ்கலை பற்றி பார்க்கலாம். நிகழ்கலைகள்னால் என்ன அப்படின்னா கண்ணுக்கு காட்சியும் சிந்தனைக்கு கருத்தினையும் தருவன. கருத்துடன் கலைத்திறனை நோக்காக கொண்டு கால வெள்ளத்தை கடந்து நிற்பன. ஆடல், பாடல், இசை, நடிப்பு, ஒப்பனை, உரையாடல் வழியாக மக்களை மகிழ்வடைய செய்வன. சமூக பண்பாட்டு தளத்தின் கருத்து கருவூலமாக விளங்குவன. நுட்பமான உணர்வுகளின் உறைவிடமாக இருப்பன. சமுதாய நிகழ்வுகளின் ஆவணங்களாகவும் செய்திகளை தரும் ஊடகங்களாகவும் திகழ்கின்றன. சிற்றூர் மக்களின் வாழ்வியல் நிகழ்வுகளில் பிரித்து பார்க்க இயலாத கூறுகளால் திகழ்பவை நிகழ்கலை. மக்கள் பண்பாட்டின் பதிவுகள். இப்போ நிகழ்கலையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கரகாட்டம், மயிலாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், தேவராட்டம், சேர்வையாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், அடுத்து தப்பாட்டம், புலியாட்டம், தெருக்கூத்து, தேர்ப்பாவை கூத்து. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கரகாட்டம். கரகம் எனும் பித்தளை செம்பையோ சிறிய குடத்தையோ தலையில் வைத்து தாளத்திற்கு ஏற்ப ஆடுவது கரகாட்டம். இது வந்து கரகம் கும்பாட்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. கரகாட்டம்னு சொல்லலாம், கும்பாட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இக்கரகாட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டாலும் கும்பாட்டம் நம்ம எழுதிக்கலாம். தலையில் செம்பு நிற்கும் அளவிற்கு எடையை ஏற்றுவதற்கு செம்பில் மணலையோ பச்சரிசியோ நிரப்பணும். கரகாட்டத்துக்கு தலையில் ஒரு குடத்தை வச்சு ஆடுறாங்க. அதில் என்ன ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று மணல் இருக்கும், இல்லைன்னா பச்சரிசி. அந்த வெயிட் நம்ம தலையில் நிற்கணும், கீழே விழாமல் இருக்கிறதுக்காண்டி இதை நிரப்புறாங்க. கரகாட்டம் ஆடும்போது என்னென்ன இசைக்கருவிகள்லாம் இசைக்கப்படுது அப்படின்னா நையாண்டி மேள இசை, நாகசுரம், தவில், பம்பை. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் ஒன்று குடக்கூத்து. இதுவே கரகாட்டத்திற்கு அடிப்படை. சிலப்பதிகாரத்தில் மாதவி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா பதினோரு வகை ஆடல் ஆடியிருக்காங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னா குடக்கூத்து. நீரற வரியா கரகத்து புறநானூரில் இருக்குது. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயிலாட்டம் பார்க்கலாம். மயில் வடிவுள்ள கூட்டுக்குள் ஒருவன் தன் உருவத்தை மறைத்து கொண்டு நையாண்டி மேளத்துக்கு ஏற்ப ஆடுவது மயிலாட்டம். கரகாட்டத்தின் துணை ஆட்டமாகவும் ஆடப்படுகிறது. கரகாட்டத்தின் துணை ஆட்டமாக ஆடப்படுவது எது அப்படின்னு கேட்டால் மயிலாட்டம்.
அடுத்து நம்ம காவடி ஆட்டம். காவடி ஆட்டத்தில் ஃபஸ்ட்டு கா கா என்பதன் பொருள் பாரம் தாங்கும் கோல். அதுக்கு தான் என்னது கா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா பாரம் தாங்கும் கோல். இரு முனைகளையும் சம எடைகளை கட்டிய தண்டினை தோளில் சுமந்து ஆடுவது காவடி ஆட்டம். இரு முனைகளிலும் சம எடைகளை கட்டி தண்டினை தோளில் சுமந்து ஆடுவது எது அப்படின்னா காவடி ஆட்டம். காவடியின் அமைப்புக்கு ஏற்ப அவை அழைக்கப்படும் விதங்கள் மச்ச காவடி, சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி, பறவை காவடி. காவடியாட்டம் இலங்கை, மலேசியா உட்பட புலம்பெயர் தமிழர் வாழும் நாடுகளிலும் ஆடப்படுகிறது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒயிலாட்டம். ஒரே நிற துணியை முண்டாசு போல கட்டியும் காலில் சலங்கை அணிந்தும் கையில் வைத்துள்ள சிறு துணியை இசைக்கேற்ப வீசியும் ஒயிலாக ஆடும் குழு கூட்டம் ஒயிலாட்டம் எனப்படும். ஒயிலாட்டம் ஆடுபவர்கள் பெரும்பாலும் யார் அப்படின்னா ஆண்கள். ஒயிலாட்டத்தில் கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது தனி சிறப்பானது. ஒயிலாட்டத்தை இரு வரிசையாக நின்றும் ஆடுகின்றன. ஒயிலாட்டம் ப ஆட பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகள் தோளால் கட்டப்பட்ட இடம், டோலாக், தவில், சிங்கி, தப்பு. இதுதான் ஒயிலாட்டம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேவராட்டம். வானத்து தேவர்கள் ஆடிய ஆட்டம் எது அப்படின்னா தேவராட்டம். இது ஆண்கள் மட்டுமே ஆடும் ஆட்டம். தேவராட்டத்துக்குரிய இசைக்கருவி தேவதுந்தும்பி. இது போன வருஷம் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, தேவராட்டத்துக்குரிய இசைக்கருவி என்ன அப்படின்னு சொல்லி TNPSC Group Four கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. தேவதுந்தும்பி. தேவதுந்துபி பொதுவாக உருமி என அழைக்கப்படுகிறது. இது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா உருமி. உருமி என எது அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டாலும் தேவதும்பி. தேவராட்டத்தில் பங்கு பெறும் கலைஞர்கள் எத்தனை பேர் அப்படின்னா எட்டு முதல் பதிமூணு பேர். தேவராட்டம் குறிப்பாக சடங்கு சார்பாக ஆடப்படுகிறது. அடுத்த ஆட்டம் சேர்வை ஆட்டம். தேவராட்டம் போன்றே ஆடப்படும் ஆட்டம் சேர்வை ஆட்டம். இசைக்கப்படும் இசைக்கருவிகள் என்ன அப்படின்னா சேவை பலகை, சேமக்களம், ஜால்ரா. சேர்வை ஆட்டம் இசை சார்பும் கலையாகவும் வழிபாட்டு கலையாகவும் நிகழ்த்தப்படுகிறது. அடுத்த ஆட்டம் பொய்க்கால் குதிரை ஆட்டம். போலச் செய்தல் பண்புகளை பின்பற்றி நிகழ்த்து காட்டும் கலைகளில் ஒன்று எது அப்படின்னா பொய்க்கால் குதிரையாட்டம். போல செய்தல். இவ்வாட்டத்தின் வேறு பெயர்கள், பொய்க்கால் குதிரையாட்டத்தின் வேறு பெயர்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா புரவியாட்டம், புரவி நாட்டியம். இது மராட்டியர் காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கருதப்படுகிறது. இவ்வாட்டத்தை ராஜஸ்தானில் கச்சிக்கொடி, பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை கேரளாவில் குதிரைக்களி. இவ்வாட்டம் அரசன் அரசி வேடமிட்டு ஆடப்படுகிறது. பாடல்கள் பயன்படுத்த பொய்க்கால் குதிரையாட்டத்தில் இசைக்கப்படும் இசைக்கருவிகள் நையாண்டி மேளம், நாகசுரம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தப்பாட்டம். தப்பு என்ற தோற்கருவியை இசைத்து கொண்டே அதன் இசைக்கு ஏற்ப ஆடுவது தப்பாட்டம். தப்பாட்டம் எவ்வாறு போற்றப்படுகிறது அப்படின்னா தப்பட்டை, தப்பு. இத்தப்பாட்டத்துக்கு இசைக்கப்படும் இடங்கள் எங்கே அப்படின்னா கோவில் திருவிழா, திருமணம், இறப்பு, விழிப்புணர்வு முகாம், விளம்பர நிகழ்ச்சி.
இதில் ஒரு பாடல் ஸ்லோகம் கொடுத்துருக்காங்க. இது வந்து திருப்புகழில் இருக்குது அப்படி கொடுத்துருக்காங்க. இந்த திருப்புகழின் ஆசிரியர் யார் அப்படின்னா அருணகிரிநாதர். ஒன்றை சொல்வதற்கென்றே பறைதல் இசைக்கப்படும் தாளக்கருவி பறை. ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் தாளக்கருவி எது அப்படின்னா சொல்வது அல்லது பறைதல் ரெண்டும் ஒரே மாதிரி மீனிங் தான். ஒன்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் தாளக்கருவி எது அப்படின்னா பறை. தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருட்களில் ஒன்று எது அப்படின்னாலும் பறை. இந்த பறை அப்படிங்கிறது எந்த காப்பியத்தில் இருக்குது அப்படின்னா தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருட்களில் இருக்கிறது எது அப்படின்னா பறை தான் தொல்காப்பியத்தில் இருக்குது. முக்கியமாக தொல்காப்பியம் படிச்சுக்கலாம். பறையாடல் பற்றிய செய்திகள் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. தப்பாட்டம் நிகழ்த்தப்படும் சூழலுக்கேற்ப அதன் இசைப்பு முறைகளும் ஆட்ட முறைகளும் வேறுபடுகின்றன. ஆட்டக்கூறுகள்: வட்டமாக ஆடுதல், இரண்டு வரிசையாக எதிரெதிர் திசையில் ஆடுதல், அனைவரும் நேர் வரிசையில் நின்று ஆடுதல், குதித்து குதித்து ஆடுதல், உட்கார்ந்து எழுதல், நடையாட்டம். தப்பாட்டத்தில் கலைஞர்கள் குழுவாக பங்கேற்கின்றனர். அடுத்து என்ன ஆட்டம் அப்படின்னா புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை புலியாட்டம். பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்களில் இதுவும் ஒன்று. பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டங்கள் எது அப்படின்னா புலியாட்டம். தப்பு மேளத்திற்கு ஏற்ப ஒருவரோ இருவரோ ஆடுவர். தப்பு மேளத்தினால தப்பும் மேளமும் இசைக்கப்பவும் இதில் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் ஆடுவாங்க. அதுதான் புலியாட்டம். தெருக்கூத்து. நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்பட்டு வரும் கலை எது அப்படின்னா தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக திகழ்வது எது அப்படின்னு கேட்டாலும் தெருக்கூத்து. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள், தமது குறிக்கோள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ந. முத்துசாமி. கூத்துப்பட்டறை ந. முத்துசாமி சிறப்பு பட்டம் அப்படிங்கிறது கலை ஞாயிறு. இந்திய அரசின் தாமரை திருது விருது பெற்றவர். தமிழக அரசின் கலைமாமணி விருதும் பெற்றுள்ளார். யார் அப்படின்னா ந. முத்துசாமி. தெருக்கூத்து வேளாண்மை செய்வோரின் கலையாக இருந்தது. மழை வேண்டி நிகழ்த்தப்படுவது அர்ச்சுனன் தபசு. திறந்த வெளியை ஆடுகளமாக்கி ஆடை அணி ஒப்பனைகளுடன் இது வெளிப்படுத்தப்படுகிறது. இதில் ஒரு கதை, இசை, வசனம், ஆடல், பாடல், மெய்ப்பாடு ஆகியவற்றை ஒருங்கிணைந்து வழங்குவர். தெருக்கூத்து பொழுதுபோக்கு கூறுகளை பெற்ற நாடகமாக வளர்ச்சியடைந்துள்ளது. செவ்வியல் கலையாக ஆக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அடுத்து என்ன கூத்து அப்படின்னா தோற்பாவை கூத்து. தோலில் செய்த வெட்டு வரைபடங்கள் விளக்கின் ஒளி ஊடுருவும் திரைச்சீலையில் பொருத்தி கதைக்கேற்ப மேலும் கீழும் பக்கவாட்டில் அசைத்து காட்டி உரையாடிய உரையாடியும் பாடியும் காட்டும் கலை தோற்பாவை கூத்து. தோற்பாவை குறித்த செய்திகளை கூறும் நூல் திருவாசகம் மற்றும் பட்டினத்தார் பாடல். மரப்பாவை குறித்து கூறும் நூல் திருக்குறள். பாவை குறித்த செய்திகள் சங்ககாலம் முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு வரையிலான தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. தோற்பாவை கூத்தின் வளர்ச்சி நிலை கையுறை பாவை கூத்து, பொம்மலாட்டம். தோற்பாவை கூத்தில் இசை, ஓவியம், நடனம், நாடகம், பல குரலில் பேசுதல் ஆகியவை இணைந்துள்ளன. பாவையின் அமைப்பையும் எண்ணிக்கையும் பொறுத்து வேறுபடுவதே திரைச்சீலையின் நீளம். திரைச்சீலையின் நீளம் மற்றும் அகலம். தோற்பாவை கூட்டத்தில் பாவையின் அசைவு, உரையாடல், இசை ஆகியனவற்றோடு ஒலியும் முதன்மை பெறுகிறது.
அவ்வளோதான். இது என்னது அப்படின்னா தோற்பாவை கூற்று. இதுதான் நிகழ்கலை. நிகழ்கலை பற்றி பார்த்தாச்சு. இனிமே அதுக்கு அடுத்த டாபிக் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா தமிழில் சிறுகதைகள் தலைப்பு ஆசிரியர் பொறுத்தல். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.